மோடி வந்து மேட்ச் பிக்சிங் பண்ணி விட்டார். இந்த விளையாட்டு தொடங்குவதற்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் என்கிற வீரரையும் அதே போல ஹேமந்த் சோரன் என்கிற இன்னொரு வீரரையும் சிறையில் அடைத்து விட்டார்.
हमारी टीम में से मैच शुरू होने से पहले दो खिलाड़ियों को अरेस्ट करके अंदर कर दिया।
இவ்வளவு சொல்லிட்டீங்கல்ல, சரி உங்களுடைய கிரிக்கெட் அணிக்கு கேப்டன் யார் அதை சொல்லுங்களேன்ப்பா. மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட போது அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரியது காங்கிரஸ் என்று பினராயி விஜயன் சொல்லியிருக்கார். நான் சொல்லல. ஏதாவது ஒரு கருத்து கணிப்பாது இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறதா? பிஜேபி ஆட்சி அமைக்காது என்று சொல்லியிருக்கிறதா? ரெண்டும் கிடையாது. சென்ற தேர்தல் வரை காங்கிரசும் ஆம் ஆத்மி தனித்தனியாக தோற்றார்கள். இந்த முறை சேர்ந்தே தோற்பார்கள், அவ்வளவு. கச்சத்தீவு ஒப்பந்தத்துல ஐநாவினுடைய பிரின்சிபல் ஆஃப் ஈக்வி டிஸ்டன்ஸ் மீறப்பட்டு இருக்கிறது.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பிரதமர் மோடி மேட்ச் பிக்சிங் செய்வதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டி இருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்கள். ராகுல் காந்திக்கு திடீர்னு கிரிக்கெட் மூடு வந்து விட்டது. கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்தி அவர் நிறைய பேசியிருக்கிறார். அவர் என்னன்னா மேட்ச் பிக்சிங் செய்வதாக மோடி செய்கிறார். எப்படி அங்க நடுவர்களை பிக்ஸ் பண்ணி சில நேரத்துல நடக்கும், அதே போல இங்க தேர்தல் ஆணையத்தை மோடி வந்து மேட்ச் பிக்சிங் பண்ணி விட்டார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த விளையாட்டு தொடங்குவதற்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் என்கிற வீரரையும் அதே போல ஹேமந்த் சோரன் என்கிற இன்னொரு வீரரையும் சிறையில் அடைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
हमारी टीम में से मैच शुरू होने से पहले दो खिलाड़ियों को अरेस्ट करके अंदर कर दिया। तो भाइयों और बहनों, नरेंद्र मोदी जी इस चुनाव में मैच फिक्सिंग करने की कोशिश कर रहे हैं।
சோ மொத்தத்துல அவர் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு ஆயத்தமாகி கொண்டிருப்பது போலவும், ஆனா அந்த மேட்ச்ல அவருடைய அணியை வந்து பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை மோடி செய்து கொண்டிருப்பது போலவும் அவர் கூறியிருக்கிறார். ஆக்சுவலா அவர் சொல்லியிருக்கிற அந்த உருவகத்தின்படியே பார்த்தார் இன்னும் அவர்களுடைய அணியே ரொம்ப சரியா செட் ஆகல. இப்ப பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி என்கிற கிரிக்கெட் வீராங்கனை மேற்கு வங்கத்தில் ராகுல் காந்தியை தன்னுடைய அணியில் சேர்க்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதே போல ராகுல் காந்தியால் வர்ணிக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் என்கிற கிரிக்கெட் வீரர் பஞ்சாப் மாநிலத்தில் நடக்கவிருக்கும் கிரிக்கெட் மேட்ச்ல தன்னுடைய அணியில் காங்கிரஸை சேர்க்க மாட்டேன் என்கிறார். அதே போல உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா நேற்றைக்கு கூட இந்தி கூட்டணி என்கிற அந்த கிரிக்கெட் அணியில் இதுவரை இடம்பெற்றிருந்த அப்னாதல் கே அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய தலைவர் பல்லவி பட்டேல் ஒவைசியோட போய் சேர்ந்திருக்கிறார். அவர் கம்ப்ளீட்டா இன்னொரு டீமுக்கு மாறிவிட்டார். இதுல என்ன ஆச்சரியம்னா யூபியில காங்கிரஸே பலவீனமாக இருக்கிறது.
சமாஜ்வாதி பார்ட்டி பழைய அந்த பலத்தில் இல்லை. இந்த ரெண்டு கிரிக்கெட் வீரர்களுமே ரொம்ப பலவீனமாக இருக்கிறார்கள். ஆனா இவங்களை நம்புறதை காட்டிலும் ஒவைசியை நம்புறது இன்னும் மேல் என்று இந்திய கூட்டணியில் இருக்கிற யூபியை சேர்ந்த ஒரு அப்னாதள் முடிவெடுக்கிறது. அங்க இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீராங்கனை, அதாவது ராகுலுடைய பார்வையில் பல்லவி பட்டேல் முடிவெடுக்கிறார். ஆக ஏற்கனவே இவர் எதை வந்து ஒரு அணியை நினைத்து கொண்டிருக்கிறாரோ அந்த அணியை இந்தியா முழுக்க ஒழுங்கா விளையாட முடியாத ஒரு நிலையில் இருக்கு. சரி, இவ்வளவு தூரம் ராகுல் காந்தி சொல்றதுனால ஒரே ஒரு கேள்வி, இந்த கிரிக்கெட்டுக்கு வீரரா அரவிந்த் கெஜ்ரிவாலை சொல்லி இருக்கிறீர்கள், இன்னொரு கிரிக்கெட் வீரராக ஹேமந்த் சோரனை சொல்லி இருக்கிறீர்கள், நடுவரை போல நீங்கள் தேர்தல் ஆணையத்தை பார்க்கிறீர்கள், மேட்சை பிக்ஸ் பண்ணக்கூடியவங்க மாதிரி நீங்கள் மோடியை பார்க்கிறீர்கள். இவ்வளவு சொல்லிட்டீங்கல்ல, சரி உங்களுடைய கிரிக்கெட் அணிக்கு கேப்டன் யார், அதை சொல்லுங்களேன்ப்பா. உங்கள் கிரிக்கெட் அணிக்கு யார் கேப்டன்? கேப்டன் ஒருத்தர் இருந்திருந்தால் அவரை வந்து பிரதமர் வேட்பாளராக நீங்கள் அறிவித்திருப்பீர்களே. கேப்டனே இல்லாத ஒரு கிரிக்கெட் அணி இது எங்க போய் நிற்கும்? இது என்ன விதமான அணி? இது வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் அணியா? இதுக்கு பெரிய ஒப்பீடு வேற. இன்றைக்கு கேஜ்ரிவால் சிறைக்கு போனதற்கு காங்கிரஸ் கொடி பிடிக்கிறது. அதே நேரத்துல நேற்றைக்கு கோழிக்கோட்டில் வைத்து இந்திய கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர், கேரள முதல்வர் பினராயி விஜயன் என்ன பேசியிருக்கிறார் என்று பாரு. கடந்த காலத்துல காங்கிரஸ் அல்லாத தலைவர்களை பிஜேபி அரசு கைது செய்த போதெல்லாம் பிஜேபிக்கு காங்கிரஸ் ஒத்துழைப்பு கொடுத்து வந்தது. அவர்களுடைய கைதுகளை அது ஆதரித்து வந்தது. இதற்கு முன்பு மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட போது அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரியது காங்கிரஸ். இன்னும் சொல்ல போனால் இந்த மது கொள்கை தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முதலில் முன்வைத்ததே காங்கிரஸ் தான். எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிற வரை அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்திய காங்கிரஸ் இன்றைக்கு தேர்தலுக்காக மாற்றி பேசுகிறது. எனவே காங்கிரஸ் இந்த சம்பவங்களில் இருந்தாவது பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பினராயி விஜயன் சொல்லியிருக்கார், நான் சொல்லல. சோ நேற்றைக்கு வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட வேண்டும் என்று கூவி வந்த காங்கிரஸ் இன்னைக்கு கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அதை வைத்துக் கொண்டு ஒரு அரசியலை முன்னெடுத்த பார்க்கிறது. அதை வச்சுட்டு கிரிக்கெட்டை அது இதுன்னு சொல்லி அணி டீமு நடுவர்னு சொல்லி என்னவோ பேசி கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி பேச ஆரம்பித்தாலே அது தோல்விக்கான அறிகுறி என்று அவர் கொஞ்ச காலத்துக்கு வாயை திறக்காமல் இருப்பது நல்லது.
பிஜேபி கூட்டணி இருநூறு இடங்களை பெறுவதே கடினம் என்கிறாரே சித்தராமையா.
சித்தராமையா நேற்றைக்கு ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த மோடி வந்து பிஜேபி ஏதோ முன்னூத்தி எழுபதுக்கு மேல போகும், என்டிஏ நானூறுக்கு மேல சீட்டுகளை பெறும், வெற்றி பெறும் என்றெல்லாம் அள்ளி விட்டு கொண்டிருக்கிறார். இங்க கர்நாடகா எலெக்ஷன் கேம்பெயின் அப்பவும் கர்நாடகால நாங்க இவ்வளவு ஜெயிச்சிருவோம் அவ்வளவு ஜெயிச்சிருவோம்னு மோடி சொன்னார். கடைசியில என்ன நடந்ததுன்னு தெரியும். கடைசியில பிஜேபி அறுபத்தஞ்சு அறுபத்தாறு சீட்டு தான் ஜெயிச்சுது. அதே போலத்தான் இந்த தடவையும் நடக்கும், பிஜேபிக்கு இருநூறு சீட்டுக்கு மேல கிடைக்காது என்று சீதாராமையா கூறியிருக்கார். அவர் சொன்னதுல ஒரு ஃபேக்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, கர்நாடக தேர்தலின் போது மோடி அவர்கள் நாங்கள் இவ்வளவு ஜெயிப்போம்னு அவர் சொன்னார். அதை விட அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் அமித்ஷா கூறியது போல மோடி எண்ணியது போல அங்கு நடக்கல. அங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. இது வரலாறு, இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனா அதே நேரத்துல ஒண்ணு கவனிக்கணும், கர்நாடக தேர்தல் தொடர்பாக அமித்ஷாவும் மோடியும் என்ன வேணாலும் சொல்லி இருக்கட்டும், வந்த கருத்து கணிப்புகள் அனைத்துமே கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என்று கூறின. அந்த கருத்து கணிப்புகளின் படித்தான் ரிசல்ட்டும் வந்தது. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே போல நீங்க மோடி லோக்சபால வச்சு முன்னூத்தி எழுபதை பிஜேபி பெறும், என்டிஏ நானூறு பெறும் அப்படின்னு சொன்னதை ஒரு அரசியல்வாதியின் பேச்சாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், தவறே கிடையாது. அவர் வந்து அடிப்படையில ஒரு அரசியல்வாதி. தன்னுடைய கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய கட்சி திட்டவட்டமாக ஜெயித்து விடும் என்கிற மனநிலையை உருவாக்குவதற்காக அவர் அவ்வாறு பேசி இருக்கிறார் அப்படின்னே கூட வச்சுக்கோங்க, அதுலயும் தவறு கிடையாது. அதெல்லாம் இன்டர்பிரிட்டேஷன் தானே. ஆனால் அவர் என்ன கூறினாரோ அது போலவே தான் தொடர்ந்து கருத்து கணிப்புகள் வந்து கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு கருத்து கணிப்பிலும் முன்னை காட்டிலும் பிஜேபி முன்னேறி கொண்டே இருக்கிறது. கடைசியா நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பு வந்தது. நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்புல பிஜேபி முன்னூத்தி எழுபதை பெறும் என்றும் என்டிஏவுக்கு நானூத்தி பதினோரு தொகுதிகள் கிடைக்கும் என்றும் கூறியிருக்கிறார். இப்ப எப்படி இப்ப கர்நாடகா உதாரணத்தை சீதாராமையா சொல்லுகிறார்ல, அதே உதாரணத்தை நான் இப்ப காட்டுறேன். கர்நாடகத்தில் எப்படி அமித்ஷாவும் மோடியும் என்ன பேசியிருந்தாலும் கருத்து கணிப்புகள் சொன்னது மெய்யாயிற்றோ, அதே போலவே மோடி இந்த தேர்தல் ரிசல்ட் பற்றி என்ன சொல்லி இருந்தாலும் சரி, கருத்து கணிப்புகள் என்ன கூறியிருக்கோ அதன்படி நடக்கும். கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுகின்றன? கிட்டத்தட்ட உத்தேசமா எல்லா கருத்து கணிப்புகளும் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு முன்னூத்தி முப்பது சீட்டுக்கு மேல பிஜேபிக்கு கிடைக்கும். எப்படினாலும் என்டிஏவுக்கு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கிடைக்கும். நான் வந்து ஆவரேஜ் சொல்றேன். இதுதான் கருத்து கணிப்புகள். ஒரு கருத்து கணிப்பு சொல்லி இன்னொரு கருத்து கணிப்பு மாத்தி சொன்னா பரவாயில்ல, எல்லா கருத்து கணிப்புகளும் ஒரே டோன்ல சொல்லுகிறது. இது வரைக்கும் எத்தனை கருத்து கணிப்பு வந்திருக்கு? ஏதாவது ஒரு கருத்து கணிப்பாது இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி இருக்கிறதா? ஏதேனும் ஒரு கருத்து கணிப்பாது பிஜேபி ஆட்சி அமைக்காது என்று சொல்லி இருக்கிறதா? ரெண்டு கிடையாது. எல்லா கருத்து கணிப்புகளும் இந்த விஷயத்துல ஒரே மாதிரி பேசுகிறப்போ இதை எப்படி புரிந்து கொள்வது? மூட் ஆஃப் the nation என்பது, அதாவது தேசத்தின் மனநிலை என்பது பிஜேபிக்கு சாதகமாக இருக்கிறது, மோடிக்கு அனுசரணையாக இருக்கிறது. அதனால மோடி லோக்சபாவில் என்ன கூறினாரோ அதை பிரதிபலிக்கக்கூடிய விதத்தில் தான் இன்னைக்கு கள நிலவரம் இருக்கிறது. அந்த கள நிலவரத்தை விஞ்ஞானபூர்வமாக கருத்து கணிப்புகள் முன்வைக்கின்றன. அதனால கர்நாடகத்தில் எப்படி கருத்து கணிப்புகள் பலித்தனவோ அது போலவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலும் கருத்து கணிப்புகள் பலிக்கும். நான் வந்து மோடியின் வார்த்தை பலிக்கும்னே சொல்லல. ஏன்னா மோடியை நீங்க அரசியல்வாதி, அவர் பிஜேபி காரர், அவர் அப்படித்தான் பேசுவார்னே வச்சுக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் எல்லா கருத்து கணிப்புகளும் அவ்விதமாகவே கூறுகின்றன என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அதனால சித்தராமையா சொல்லுவது எந்த நியாயமும் கிடையாது. அவருக்கு ஒரு பயம் இருக்கு, கர்நாடகால வழக்கம் போல காங்கிரஸ் வாஷ் அவுட் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா கர்நாடகத்துல ஒரு லெகசி உண்டு. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சட்டப்பேரவை தேர்தல் என்ன வேணாலும் ரிசல்ட் வந்திருக்கலாம், ஆனா லோக்சபா எலெக்ஷன் எப்போதுமே இன் ஃபேவர் ஆஃப் பிஜேபி தான் வந்திருக்கு. நைன்டி எயிட்ல இருந்து லோக்சபா எலெக்ஷன்னாலே இது பிஜேபி தான் ஸ்வீப் பண்ணும். இந்த தடவை திட்டவட்டமாக ஸ்வீப் பண்ணும். அதனால கர்நாடகத்துல காங்கிரஸ் இந்த மக்களவை தேர்தலில் துடைத்தொழிக்கப்படும். இந்த பயம் சித்தராமையாவுக்கு இருக்கிறது. அதோடு மட்டும் இல்ல, கர்நாடகத்துல இதுவரைக்கும் நடக்காத ஒன்று நடந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, மதசார்பற்ற ஜனதாதளம் பிஜேபியோட கூட்டணி வேற சேர்த்திருக்கு. கர்நாடகத்துல முக்கியமான பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் மூணு, பிஜேபி, காங்கிரஸ், மதசார்பற்ற ஜனதாதளம். இதுல இப்ப ரெண்டு ஃபோர்ஸஸ் ஒரே இடத்துல இருக்கு. இப்ப காங்கிரஸ் கதி என்ன ஆகும்? அப்ப காங்கிரஸ் தப்பி பிழைப்பதற்கு என்ன வழி? அப்போ அதுக்கு சித்தராமையாட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, இந்த கருத்து கணிப்பு சொல்லுகிற தகவல், அதே போல மோடி சொல்லு எல்லாமே பொய் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்கு, ஜெயிக்கிற கட்சி இது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஜெயிக்கிற கட்சி பக்கமாவே ஓட்டு போடுவாங்க. சோ அந்த ஜெயிக்கிற கட்சி பிஜேபி இல்லாட்டி பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற அந்த மனநிலையை தகர்க்க வேண்டும் என்றால் அதற்கு இருக்கிற ஒரே வழி, இந்த கூட்டணி இல்லாட்டி இந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது, சும்மா சொல்றாங்க சும்மா சொல்றாங்கன்னு சொல்லணும். இதுதான் அவங்களுக்கு இருக்கிற கடைசி புகலிடம். இப்போ இந்த கடைசி ஆப்ஷனை சித்தராமையா கையில் எடுத்திருக்கிறார். இது அவருடைய கடைசி ஆயுதம், அவ்வளவுதான். மற்றபடி இல்லை, எந்த ஃபேக்டும் இல்லை. அவர் நினைத்தது போலெல்லாம் நடக்காது. நிச்சயமா பிஜேபி அகில இந்திய அளவிலும் ஸ்வீப் பண்ணும், கர்நாடகத்திலும் ஸ்வீப் பண்ணும்.
கர்நாடகாவில் இரண்டு போர்ஸ்கள் ஒன்று சேர்ந்து விட்டதால் காங்கிரஸ் என்ன கதியாக போகிறது என கேள்வி எழுப்புகிறீர்கள். டெல்லியிலும் இரண்டு போர்ஸ்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. பாஜக என்னவாகும்?
ஒண்ணுமே ஆகாது. நிச்சயமா அது எந்த விதத்திலும் பிஜேபியை பாதிக்காது. நம்ம கேட்கலாம், என்னங்க கர்நாடகத்துல ஒண்ணு சேர்ந்தா மட்டும் அப்படியே காங்கிரஸை பாதிக்குங்கிறீங்க, இதே இது டெல்லியில ஒண்ணு சேர்ந்துட்டா பிஜேபியை பாதிக்காதுன்னு சொல்றீங்க, பிஜேபிக்கு சாதகமா பேசுறீங்களா அப்படின்னு. தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. கடந்த முறை காங்கிரசும் ஆம் ஆத்மியும் வாங்கின வாக்குகளை நீங்க வந்து கூட்டி பாருங்க, கூட்டினாலும் பிஜேபியை கிராஸ் பண்ண முடியும். இதை மறந்து விடக்கூடாது. இன்னொன்னு, இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஓட் ரிசோர்ஸ் இருக்கு பாருங்க, அது ஒன்னே ஒண்ணுதான். இப்ப எடுத்துக்காட்டா இப்ப முஸ்லிம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க நேற்றுக்கு வரைக்கும் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டோம். இந்த கடந்த சட்டப்பேரவை தேர்தல், டெல்லி சட்டப்பேரவை தேர்தல மொத்தமா அவங்க ஆம் ஆத்மிக்கு போட்டாங்க. சோ ஒரே முஸ்லிம் ஓட் பேங்க் தான் அது. நேற்றுக்கு வரைக்கும் காங்கிரஸுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த தடவை வந்து ஆம் ஆத்மிக்கு போட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பிரிஞ்சு போடுறதுனால எங்காவது பிஜேபி வந்துருமோ, அதை வந்துட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க, ஓகே, அவங்க சேரட்டும். ஆனால் முஸ்லீம் ஓட் பேங்க்ங்கிறது அந்த ஒரே பேங்க் தானே, ஒரே ஓட் பேங்க் தானே. இப்ப அந்த முஸ்லீம் ஓட் பேங்க் மொத்தமா இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அவங்க அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிட போறாங்க. இப்ப மூணு தொகுதியில காங்கிரஸ் போனா இந்த முஸ்லீம் ஓட் பேங்க் அந்த மூணு தொகுதியில காங்கிரஸுக்கும் இந்த மூணு தொகுதியில ஆம் ஆத்மிக்கும் போட போகுது, அவ்வளவுதானே. அப்படிங்கிறப்போ இது புதிதாக என்ன விளைவை உருவாக்கி விடும்? ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் என்பது ஒரே ஓட் பேங்க் தான். இவங்க சேர்ந்ததுனால புதுசா வந்து ஒரு புதிய பலம் கிடைத்தது அப்படின்னா பிஜேபியை வீழ்த்தலாம். இப்ப கர்நாடகால என்ன அப்படின்னா, பிஜேபி மதசார்பற்ற ஜனதா தளத்துடன் கைகோர்த்து இருக்கனால பிஜேபிக்கு புதிய பலம் கிடைத்திருக்கிறது. அவங்களுக்கு புதுசா ஒரு ஓட் பேங்கே கிடைச்சிருக்கு. மாண்டியா அந்த பகுதிகளில் ஒரு புது ஓட் பேங்கே கிடைச்சிருக்கு, இந்த காவிரி டெல்டா பகுதியில. ஓகே, இப்ப இங்க இவங்க ரெண்டு பேரும் கைகோர்த்ததுனால புதுசா என்ன ஓட் பேங்க் கிடைச்சிருக்கு? காங்கிரசுக்கு ஏற்கனவே இருந்த ஓட் பேங்க், கடந்த சட்டப்பேரவை தேர்தல் ஆம் ஆத்மியை நோக்கி நகர்ந்த அதே ஓட் பேங்க் திரும்ப இந்த ரெண்டு பேருக்குமாக ஷேர் பண்ணப்பட போகிறது. அவ்வளவுதானே, புதுசா ஒரு ஓட் பேங்க்கும் இல்லையே. அப்படிங்கிறப்போ இது புதிய ரிசல்ட்டை மட்டும் எப்படி கொடுக்கும்? சரி, நான் இவ்வளவு நேரம் முஸ்லீம் ஓட் பேங்கை பத்தி சொன்னேன், ஹிந்து ஓட் பேங்கை பார்ப்போம். ஹிந்துக்கள் பல திசையில சிதறக்கூடியவர். ஹிந்துக்கள்ல இருந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க, கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்க, ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து இப்ப காங்கிரஸ் சேர்ந்தவங்க, அந்த காங்கிரஸ் சேர்ந்தவங்க காங்கிரஸ் நிற்கிற தொகுதியில ஓட்டு போட்டுருவாங்க. ஆம் ஆத்மி சார்ந்த இந்துக்கள் வந்து ஆம் ஆத்மி சைடு ஓட்டு போட்டுருவாங்க. ஓகே, அதே நேரத்துல இந்த ஆம் ஆத்மி சார்ந்த இந்துக்கள் காங்கிரஸ் நிற்கிற தொகுதியிலையும் காங்கிரஸுக்கு ஆதரவான இந்துக்கள் ஆம் ஆத்மி நிற்கிற தொகுதியிலும் போடலாம். அந்த இடத்துல இந்துக்களுடைய ஒரு சின்ன ஸ்ட்ரென்த் மட்டும் ஆட் ஆகும். ஆனால் அப்படி ஆட் ஆறதன் மூலமாக இவர்களுக்கு புதிய பலமோ பிஜேபி வீழ்த்துகிற அளவுக்கு பலமோ கிடைத்து விடும் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஆதாரமா கடந்த தேர்தல் ரிசல்ட் சொல்றேன். கடந்த தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டை கூட்டி பிஜேபி வாங்கின ஓட்டோட ஒப்பிட்டு பாருங்க, எல்லா இடத்துலயுமே பிஜேபி அதை காட்டிலும் முந்துவதாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதால இவர்கள் சேர்ந்ததுனாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னொன்னு, இவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயத்துல விடை இல்லாமல் இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர். அது என்ன அப்படின்னா, இது அடிப்படையில எதற்கான தேர்தல்? எம்பி எலெக்ஷன்கிறது மத்தியில ஒரு மத்திய அரசை அமைப்பதற்கும் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்குமான ஒரு தேர்தல். இப்ப பிஜேபி சைடு அவர்கள் வெற்றி பெற்றால் மோடி பிரதமர் என்கிற பதில் இருக்கிறது. இப்ப ஆம் ஆத்மி சைடு என்ன பதில் இருக்கு? காங்கிரஸ் சைடு என்ன பதில் இருக்கு? என்னுடைய முதல் இதுலயே நான் சொல்லியிருந்தேன், இந்த இந்தியாங்கிற இந்த கிரிக்கெட் டீமுக்கு யார் கேப்டன்? கேப்டனே இல்லையே. ஒரு பக்கம் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதுக்கு தெளிவான பதில் இருக்கு, இன்னொரு பக்கம் யார் பிரதமர் வேட்பாளர்னு தெரியாமல் இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு எந்த ஒரு விடையும் தன் வசம் வைத்திருக்காத, தாம் வந்தால் என்ன நடக்கும் என்பதை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த முடியாத ஒரு குழப்பமான கூட்டணியாகத்தானே அது இருக்கு. அப்படிங்கிறப்ப இது மக்கள்கிட்ட என்ன இம்பாக்டை உருவாக்கும்? அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தோற்பார்கள். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், சென்ற தேர்தல் வரை காங்கிரசும் ஆம் ஆத்மி தனித்தனியாக தோற்றார்கள், இந்த முறை சேர்ந்தே தோற்பார்கள். அவ்வளவு.
தோல்வி பயத்தால் தான் பாஜக கூட்டணிக்குள் பல கட்சிகளை கொண்டு வர மோடி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறதே.
அதாவது எதிர்கட்சிகளை பார்த்து மிரண்டு போய் தன்னுடைய கூட்டணியை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று மோடி ஆசைப்படவில்லை. மோடியை மிரட்டுகிற அளவுக்கு எதிர்கட்சிகளும் இல்லை, எதிர்கட்சி கூட்டணியும் இல்லை. ஆனால் மோடி லோக்சபாவில் வைத்து நாங்கள் இத்தனை இடங்களில் வெற்றி பெறுவோம் என்பதை கூறியிருக்கிறார். அவர் சொன்ன இடம் ரொம்ப முக்கியம், லோக்சபா.
पूरा देश कह रहा है अब की बार, खड़गे जी भी कह रहे हैं, एन डी ए को तो चार सौ पार कर ही के रहेगा।
लेकिन भारतीय जनता पार्टी को तीन सौ सत्तर सीट अवश्य देगा।
அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவை குறிப்பில் இருக்கும். அப்படிங்கிறப்போ பிஜேபி நூ முன்னூத்தி எழுபதை கிராஸ் பண்ணும், என்டிஏ நானூறை கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால இந்த நானூறுங்கிறது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. இப்ப அந்த எண்ணிக்கையை தொடரணும்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு வலுவான கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் என்று மோடி உணர்கிறார். அதுக்காகத்தான் பிஜு ஜனதா தளத்தோட கூட பேசிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற இருபத்தோரு தொகுதியில எந்த கூட்டணியும் வைக்காமலேயே சென்ற தேர்தலில் எட்டு சீட்டு பிஜேபி ஜெயித்தது, இருபத்தி ஒண்ணுக்கு எட்டு. பட் அங்க கூட்டணி ஒர்க் அவுட் ஆகலைன்னு வைங்க. ஆசைப்பட்டது காரணம் நீங்க கேட்டதுக்கு பதில் இதுதான். மோடியே வந்து ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார். அது ஒரு கடினமான இலக்கு, சாதாரண ஒரு இலக்கு அல்ல. அந்த இலக்கை அடைவதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் கூட்டணி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறார். அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி எதிர்கட்சிகளை கண்டு அவர் பயப்படவும் இல்லை, ராகுலை கண்டு பயப்படவும் இல்லை. காங்கிரஸ் இந்த தடவை ஐம்பது சீட்டை தாண்டினால் அதிசயம்.
சிறையில் இருக்கும் கெஜ்ரிவால் பகவத்கீதை, ராமாயணம் புத்தகங்களை கேட்டிருக்கிறாரே.
பொதுவா தேர்தலுக்கு தேர்தல் அரவிந்த் கெஜ்ரிவால் ஏதாவது ஒரு நாடகம் போடுவார். கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது அவர் ஹனுமன் சாலிசா பாடிக்கொண்டிருந்தார். இப்போது சிறைக்குள் அனுப்பப்பட்டிருக்கிற நிலையில அவர் டெல்லியில் இருக்கக்கூடிய ஹிந்து ஓட்டர்களுக்கு, ஹிந்து ஓட்டர்ஸ் அவங்களுக்கு அவர் கொடுக்கிற மெசேஜ் என்னன்னா, நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹிந்து, சிறையில் இருக்கிறப்ப கூட நான் பகவத்கீதையை படிக்கிறேன், ராமாயணம் படிக்கிறேன் அப்படிங்கிறது. இது வழக்கமா அவர் செய்து வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. நான் சொன்னேன், போன தேர்தலில் அவர் ஹனுமன் சாலிசா பாடினார். இன்னொரு பக்கம் அவருடைய எம்எல்ஏ அமானுல்லா கான் பேர். இந்த அமானுல்லா கான் மூலமாக முஸ்லிம்களை ஒருங்கிணைத்தார். இப்பவே பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கிற முஸ்லிம்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை அவர் கட்சியில் இருக்கிற முஸ்லிம் தலைவர்கள் எம்எல்ஏஸ்ல செய்ய ஆரம்பிச்சு, இவர் வந்து இந்துக்களை ஒருமுகப்படுத்துகிற வேலையை சிறையிலிருந்து தொடங்கி இருக்கு. இப்ப ரீசெண்டா சிறையிலிருந்து எல்லோருக்கும் குடி தண்ணீர் வழங்குங்கள் அப்படின்னு அவர் ஆணையிட்டார். இது போல ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கார் இல்லையா? இதே போல அவரை ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் சிறையில் இருந்து கொண்டே குடிநீர் வழங்குங்கள்னு அப்புறம் சிறைக்கு வெளியே இருந்தப்ப ஏன் அதை வழங்காம இருந்தாரு? அப்படின்னா இத்தனை நாள் அதை செய்யாமல் தானே இருந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடியது, பொலிட்டிக்கல் ஜிம்மிக்ஸ். இதெல்லாம் இந்த தேர்தலை எடுபடவே எடுபடாது. ஏன் எடுபடாது அப்படின்னா, இது தேசிய அளவுல யார் இந்த தேசத்தினுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற தேர்தல். அப்படிங்கிறப்போ இந்த தேர்தலில் கேஜ்ரிவாலுக்கெல்லாம் ரோலே கிடையாது. ஏற்கனவே ரோல் இல்லைங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த மக்கள் சொல்லி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் உங்களுக்கு எந்த ரோலும் கிடையாது அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் கேஜ்ரிவால் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடட்டும், அதை மக்கள் ஏற்பார்கள். மாநில அளவுல கேஜ்ரிவாலுக்கு ரோல் இருக்கு அப்படிங்கிறத டெல்லி மக்கள் ஏற்கிறார். தேசிய அளவுல அவருக்கு எந்த ரோலும் கிடையாது என்றுதான் இதுவரை பதில் சொல்லி இருக்கிறார்கள். இனிமேலும் பதில் சொல்லுவார்.
கச்சத்தீவு பற்றிய இரண்டாயிரத்தி பதினைந்து ஆர்டிஐ பற்றி சிதம்பரம் பேசியிருக்கிறாரே.
அதாவது இப்போ கச்சத்தீவு பற்றி அண்ணாமலை அக்சஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆர்டிஐ பதில் அது வந்து ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறது. அதை தொடர்ந்து நேற்றைக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்டிஐ ரிப்ளையை அவர் வெளிப்படுத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேதியிட்ட ஆர்டிஐ பதிவில் இந்திய வெளியுறவுத்துறை ஒரு பதிலை சொல்லியிருந்தது. அந்த ஆர்டிஐ வந்து கச்சத்தீவு பற்றின ஆர்டிஐ. அதுல என்ன பதில் சொல்லியிருக்கு அப்படின்னா, கேள்விக்குரிய கச்சத்தீவு பகுதி ஒருபோதும் வரையறுக்கப்படாததால் இந்தியாவுக்கு சொந்தமான நிலப்பரப்பை கையகப்படுத்துவதோ அல்லது விட்டுக் கொடுப்பதோ இதில் இல்லை. ஒப்பந்தங்களின்படி இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லையில் இலங்கை பகுதியில் கச்சத்தீவு அமைந்துள்ளது என்று கூறப்பட்டிருக்கிறது. இதுல வந்து என்னன்னா, இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லையில இலங்கை கடல் பகுதியில இந்த கச்சத்தீவு அமைந்திருக்கிறது அப்படின்னு அந்த ஆர்டிஐ ரிப்ளை சொல்லுகிறது. இப்போ சிதம்பரம் கேட்கிற கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த பதில ஃபாரின் மினிஸ்டர் கொடுத்தப்போ ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தது ஜெய்சங்கர் தானே. அன்னைக்கு இப்படி ஒரு பதில கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் தாரை வார்த்தது, திமுக தாரை வார்த்ததுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? இப்ப இதுக்கு முன்னால இப்படி ஒரு பதில நீங்க கொடுத்திருக்கீங்கல்ல, அது வந்து இலங்கையினுடைய கடல் பரப்புக்குள் இருந்த பகுதி அப்படிங்கிற விதமான சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இதை வந்து ரொம்ப மேம்போக்கா பார்த்தா ப சிதம்பரம் ரொம்ப பிரில்லியண்டான ஒரு கேள்வியை எழுப்பியது போல ஒரு தோற்றம் கிடைக்கும். ஆனா இதுல எந்த புத்திசாலித்தனமும் கிடையாது. முதல்ல ஆர்டிஐ, அந்த ஆர்டிஐக்கு கிடைக்கிற பதில் இதோட தன்மை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க அரசுட்ட வந்து இந்த தகவல் வேணும்னு சொல்லி ஆர்டிஐ மூலமா கேள்வி எழுப்பி இந்த தகவலை தரலாம் அப்படின்னு அது சம்பந்தப்பட்ட அதிகாரி முடிவெடுத்தால் அரசு தரப்புல என்ன பதில் உண்டோ அது அதிகாரபூர்வமா தனிப்பட்ட இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் வெர்பாட்டிமா தருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அந்த கேள்வி என்ன நமக்கு தெரியல, யார் அப்ளை பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் அந்த பதில்ல வெர்பாட்டிமா விட்டு கொடுத்தது அப்படின்னு கிடையாது, தாரை வார்த்தை இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆக்சுவலா சர்வதேச கடல் எல்லையில இலங்கை கடல் பரப்புல இருந்த ஒரு பகுதி அப்படின்னு, அதாவது இந்தியாவுக்கு சொந்தமாக இல்லாமல் ஏற்கனவே இலங்கையின் அந்த வரம்புக்குள்ளேயே இருக்கிற பகுதி அதை கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது கூட இல்லை, அதுல இருக்க டோன் என்னன்னா அதை ஸ்ரீலங்கா எடுத்துக்கொண்டு விட்டது அப்படிங்கிற அந்த டோன்ல அண்டர் கரண்டா அந்த டோன் தான் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து அந்த ரெக்கார்ட்ல இருக்கிறது. இன்னைக்கும் கச்சத்தீவு பற்றி இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது காங்கிரஸ், அதே போல டிஎம்கே தலைவர், அன்றைய தலைவர் கர்னல் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தப்போ என்னென்ன நடந்ததோ அதனுடைய ஃபைல் தான் அங்க ரெக்கார்ட். கச்சத்தீவு பற்றின ரெக்கார்டுங்கிறது அதுதான், வேற எதுவுமே கிடையாது. அப்போ ரெக்கார்ட்ல இருக்கிற பதில அப்படியே கொடுத்திருக்காங்க. இதுல தனிப்பட்ட முறையில எப்போதுமே ஆர்டிஐ கொடுக்கிற பதில்ல யாரும் தனிப்பட்ட முறையில இன்டர்பிரிட்டேஷனை சேர்க்க மாட்டாங்க. அங்க என்ன இருக்கோ அதை கொடுத்திருக்காங்க, அதுதான் அங்க ரெக்கார்ட்ல இருக்கு, அப்படித்தான் இருக்கு ரெக்கார்ட். சரி, இப்ப அண்ணாமலை ரெண்டாவதா ஒரு ஆர்டிஐ அப்ளை பண்றோம். அதுல அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து ரெண்டு டாக்குமெண்ட்ஸை பெறுகிறார். அது அவரே சொல்லியிருக்கார், ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சு. அந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸை கொடுத்ததோட வெளியுறவுத்துறையினுடைய வேலை முடிந்து விட்டது. இந்த மாதிரி காங்கிரஸ் துரோகம் செய்தது, டிஎம்கே இப்படி செய்தது அப்படின்னு வெளியுறவுத்துறை சொல்லல. அது எப்போதும் அரசியல் பேசாது, அது அரசு துறை. இவங்க அப்ளை பண்ணாங்க, அப்ளை பண்ணதுக்கு அண்ணாமலை அப்ளை பண்ணதுக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்திருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்கிறப்போ என்னென்ன வேலையெல்லாம் கடந்த காலத்துல பார்த்திருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாகிறது. அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு அண்ணாமலை இன்டர்பிரேட் பண்ணுகிறார், அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு பிரதமர் இன்டர்பிரேட் பண்ணுகிறார், அந்த டாக்குமெண்ட்டை வச்சு ஜெய்சங்கரும் இன்டர்பிரேட் பண்ணுகிறார். இதுதான் விஷயம். இப்ப நாளைக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு உங்கள யாராவது நீங்க ஆர்டிஐ அப்ளை பண்ணுங்க கச்சத்தீவு சம்பந்தமா, அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ அதுதான் வரும். அது வந்து இந்த இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பிஜேபி என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கிறதோ அந்த கண்ணோட்டத்தில் இருக்க இன்டர்பிரேட்டேஷன் ஆர்டிஐ பதிலாக வராது. ஒரு அரசுடைய பதில்ங்கிறது அங்க அங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள்ல என்ன இருக்கோ அதை அப்படியே வெர்பாட்டிமா அப்படியே கொடுத்துருவாங்க. அதுல ஒரு வார்த்தை ஒரு எழுத்து கூட சொந்த இன்டர்பிரேட்டேஷன் வராது. சோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆர்டிஐல அந்த பதில் வந்த போது ஃபாரின் செக்ரட்டரியாக ஜெய்சங்கர் இருந்தது உண்மை. ஆனால் ரெக்கார்ட்ல என்ன இருந்ததோ அதை அவர் கொடுத்திருக்கார். இப்போ அந்த ரெக்கார்டையே அக்சஸ் பண்ணுகிறார் அடுத்த ஆர்டிஐல யாரு? அண்ணாமலை. அப்பத்தான் என்னென்ன அநியாயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. இப்ப நேற்றைக்கு நம்ம ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்டிஐ பதில் இருக்குல்ல, அந்த பதில்ல ஒரு வார்த்தை வருது இல்ல, என்னன்னா சர்வதேச கடல் எல்லையில் இலங்கை கடல் பகுதியில் உள்ள பகுதி அப்படின்னு கச்சத்தீவு சொல்றாங்கல்ல, இது எப்படி இந்த மாதிரியான ஒரு பதில் வருது அப்படிங்கிறதுக்கான விடையை நான் நேற்றைக்கு என்னுடைய காணொலியில கொடுத்திருக்கேன். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவு ஒப்பந்தத்துல ஐநாவுடைய சட்டமான பிரின்சிபல் ஆஃப் ஈக்வி டிஸ்டன்ஸ் மீறப்பட்டு இருக்கிறது, சமதொலைவு கோட்பாடு மீறப்பட்டது அப்படின்னு நான் நேற்றுக்கு சொல்லியிருக்கேன். அதனாலதான் அதை வந்து இலங்கை கடற்பரப்பில் உள்ள பகுதியாக கச்சத்தீவை அடையாளம் காண வைக்கிறது. என்னன்னா ராமேஸ்வரத்திலிருந்து பனிரெண்டு மைல் தொலைவுல தான் கச்சத்தீவு இருக்கு. தலைமன்னார்ல இருந்து பதினெட்டாவது மைல் தொலைவுல தான் இந்த கச்சத்தீவு வருகிறது அங்கிருந்து பார்த்தா. இப்போ பிரின்சிபல் ஆஃப் ஈக்வி டிஸ்டன்ஸ் யுஎனுடைய கன்வென்ஷன் ஆன் கான்டினென்டல் ஷெல்ஃப் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஒரு கடல் எல்லையில இருக்கக்கூடிய ஒரு தீவோ அது தொடர்பான ஏதேனும் ஒண்ண நீங்க பங்கிட்டுக் கொள்ளுகிறீர்கள்னா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய கடல் எல்லை சமமாக பிரிக்கப்பட வேண்டும் அப்படி. இப்ப சமமா பிரிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இந்தியாவுக்கு இலங்கைக்கு இடையிலான கடல்ல முப்பது மைல், அப்போ பிப்டீன் பிப்டீன் ஆயிருக்கும். இப்ப இந்தியாவில இருந்து பன்னெண்டாவது மைல் தொலைவிலேயே கச்சத்தீவு வந்துருது, அதாவது ராமேஸ்வரத்துல இருந்து. ஆனா பதினஞ்சு மைல் வரைக்கும் நமக்கு உரிமை இருக்கு. அப்படின்னா கச்சத்தீவு நம்ம பகுதியாக வந்துவிடும், அப்படிதான் வந்திருக்கணும். ஆனால் அவ்விதமாக பிரிக்கப்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சிரிமாவோ பண்டாரநாயக்க இந்திரா காந்தியை கையெழுத்திட்ட அந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்துல இருக்க மிகப்பெரிய கோளாறே இதுதான். ஐநா கன்வென்ஷன் இன்னொன்றையும் சொல்லுகிறது, ஒருவேளை கரெக்டா அந்த பிப்டி பிப்டியா பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வேற விதமாக நீங்கள் பிரித்திருந்தால் அது ஏன் அப்படிங்கிறதுக்கான அந்த சிறப்பு காரணங்களை அந்த அக்ரிமெண்ட்ல தெரிவிச்சிருக்கணும்னு. ஆனா அந்த அக்ரிமெண்ட்ல, கச்சத்தீவு அக்ரிமெண்ட்ல சிறப்பு காரணங்களும் குறிப்பிடப்படவில்லை. இது எல்லாம் நேற்றைக்கு வீடியோ நான் சொல்லியிருக்கேன். சரி, இந்த விஷயம்லாம் எங்க இருந்து நமக்கு கிடைச்சது? அண்ணாமலை அவர்கள் அக்சஸ் பண்ணி இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆர்டிஐ, அதுல கிடைச்ச டாக்குமெண்ட்ஸ்ல நமக்கு பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வருது. அதன் மூலமா நாம பல விஷயங்களை உணர்கிறோம். சோ மீண்டும் தெளிவா ஒண்ணு புரிஞ்சுப்போம். இதை இதை ஒரு சாக்கா வச்சுட்டு நம்ம ஆர்டிஐனா என்னங்கிறத புரிஞ்சுப்போம். ஆர்டிஐல என்ன கேள்வி எழுப்பினாலும் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல என்ன இருக்கோ அதை அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஒரு எழுத்து கூட இன்டர்பிரிட்டேஷன் இருக்காது. அதனால ஆர்டிஐல இருந்து வரக்கூடிய ஒரு பதில அந்த அரசின் பதிலாக புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய ஒரு அமைச்சரின் பதிலாக புரிந்து கொள்ளக்கூடாது. இல்லாட்டி பிரதமருடைய நேரடி இன்டர்பிரிட்டேஷன் மாதிரிலாம் புரிந்து கொள்ளக்கூடாது. எத்தனையோ காலமாக அமைச்சர் பதவி வைத்திருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவர்களுக்கு சரியாக புரிந்து கொள்ளுகிற முதிர்ச்சி கூட இல்லாமல் போனது எனக்கு வியப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.